கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 150ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். ஹல்லேலூயா! தேவனை அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் துதியுங்கள், அவருடைய வல்லமை விளங்கும் ஆகாய விரிவை பார்த்து அவரை துதியுங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து துதிகளின் பாத்திரராயிருக்கிறார். இங்கே வசனம் சொல்லுகிறது, தேவனை அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் துதியுங்கள். நாம் கர்த்தரை ஆராதிக்க செல்லும் பொழுது தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நின்று நாம் கர்த்தரை ஆராதிக்க வேண்டியவர்களாயிருக்கிறோம். கர்த்தருக்கு துதி பலிகளை செலுத்த வேண்டியவர்களாயிருக்கிறோம். எதற்காக அவரை துதிக்க வேண்டுமென்றால், இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய வல்லமை விளங்கும் ஆகாய விரிவை பார்த்து அவரை துதியுங்கள். நாம் ஆகாய விரிவை பார்த்து தேவனை துதிக்க வேண்டுமாம். ஏனென்றால் அங்கே அவருடைய வல்லமை விளங்குகிறது. அதே போன்று ஒவ்வொரு சிருஷ்டிகளையும் பார்த்து பார்த்து நாம் தேவனை துதிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எல்லாம் தேவனுடைய கரத்தின் வல்லமைகளை நமக்கு வெளிப்படுத்துகிறது. அதைதான் அடுத்த வசனத்திலே சொல்லுகிறார், அவருடைய வல்லமையுள்ள கிரியைகளுக்காக அவரை துதியுங்கள், மாட்சிமை பொருந்திய அவருடைய மகத்துவத்திற்காக அவரை துதியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சிருஷ்டிகளும் தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறது. அப்படி நாம் துதிக்க போவோமானால் எத்தனையோ எத்தனையோ காரியங்களுக்காக நாம் தேவனை துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம் அன்றாட வாழ்வில் நமக்கு சுகம் தருகிறார், நம்மை பாதுகாக்கிறார், உணவு தருகிறார், உடை அளிக்கிறார், நல்ல இருப்பிடம் கொடுக்கிறார். இப்படிப்பட்டவைகள் மட்டுமல்ல, நாம் சுவாசிக்க ஆக்சிஜன் கொடுக்கிறார். இப்படியாக மரங்கள், செடிகள், கொடிகள், விலங்குகள் எல்லாவற்றையும், மீன்கள் படைத்து தேவன் நமக்கு தந்திருக்கிறாரே. இவையெல்லாம் நாம் எண்ண போனால் கடற்கரை மணலிலும் அதிகமாக இருக்கிறது. இவை எல்லாவற்றிற்காகவும் நாம் தேவனை துதிக்க வேண்டும். கீழே உள்ள வசனங்களிலே கீத வாத்தியங்களோடு மேள வாத்தியங்களோடு நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து தேவனை துதிப்பது எவ்வளவு மிக இன்றியமையாதது என்பது நமக்கு புரிகிறது. வேத வசனம் சொல்லுகிறது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது என்று. நம்முடைய தேவன் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறார். அவருக்கு நம்முடைய துதி பலிகளை குறைவில்லாமல் உண்மையோடு உத்தமத்தோடு பரிசுத்தத்தோடு செலுத்தி கொண்டே இருப்போம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த ஓய்வு நாளிலும் கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்திலே வந்து நாங்கள் கர்த்தரை துதிக்க, உம்முடைய வல்லமையுள்ள கிரியைகளுக்காக உம்மை துதிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.